எப்படி இருக்கிறீர்கள்? நல்ல மாதிரி சமையல் போட போகிறேன். இப்போ ஸ்ரீலங்காவில் இருந்து நேற்று வந்தேன். இன்றைக்கு மக்கள் இடையில் மர இறைச்சி வாங்கி கொண்டு வந்து சமைக்க போகிறேன். மீன்கள்லாம் சமைச்சு காட்டினான். இன்றைக்கு மர இறைச்சி காய்ச்ச போகிறேன். பாருங்க இறைச்சியை, இந்த இறைச்சி மர இறைச்சி பாருங்க. ஸ்ரீலங்காவில் இருந்து வந்து இன்றைக்கு மர இறைச்சி சமைக்க போகிறேன். பாருங்க வடிவம். மர இறைச்சி மஞ்சள்ல கழுவுறேன் பாருங்க. நல்ல வடிவாக மஞ்சள் போட்டு கழுவ போடும் பாருங்க. மஞ்சளில் கழுவி முடிச்சு இனி நாங்கள் சமைக்க போகிறோம் பாருங்க. கடுகு ஒரு ஸ்பூன். ஓகே, அது இடித்து போட்டு இந்த பிளேட்டை காட்டுறேன். பொரிஞ்சு கொண்டு வந்துருக்குது, எல்லாம் பொரிஞ்சுது. இறைச்சி போட போகிறோம் பாருங்கோ. இறைச்சி போடுறேன் பாருங்கோ. மிளகா கொத்தி போடுறேன் பாருங்கோ. இந்த கரண்டியால் தட்டி பாருங்க போடுறேன். போட்டு சமைக்கணும் பாருங்க. புளி போடுறேன். புளியை பாருங்க போடுறேன். எல்லாம் போட்டு மூடுறேன் பாருங்க. அப்புறம் தான் தூளும் இறைச்சி கிழக்கும் போடுவேன் பாருங்க. அப்போ துறக்கிறேன் பாருங்க. இறைச்சி தண்ணி பெருகி கொண்டு வருது. போட்டு அவிச்சு போட்டு இப்போ தூள் போட போகிறோம் பாருங்க. கறியை பாருங்க.
மூடி போட்டு இப்போ தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். தூள் கொஞ்சம் அவியணும். கறிக்கு மேலே கிடக்கு தூளை பாருங்க, தூளை பாருங்க என்ன மாதிரி இருக்காண்டு பாரு. மூட போகிறேன். ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் பிரட்டி விடுவேன். போட்டு 5 நிமிஷம் கழித்து துறக்கிறேன் பாருங்க. பாருங்க கறி என்ன நிறமாக இருக்காண்டு அந்த தண்ணியிலே அவிஞ்சு பிரட்டி கிடக்கு கறி. இப்படிதான் கறி காய்ச்சணும். காய்ச்சினா இப்படிதான் கறி. தண்ணியை பார்த்து கறியை மர இறைச்சி சமைக்கிறேன். கடையில் போய் கிடக்கும் மர இறைச்சி இருக்குது, வாங்கி உணர்ந்து சமையுங்கோ. கடையில் வேலை செய்கிற ஆட்களுக்கு சேர்த்து சமைச்சு கொடுக்க போகிறேன் பாருங்க. நீங்களும் வந்தால் சாப்பிடுவீங்க. எல்லே உலகத்தில் இன்னும் முடிகிற கட்டம் வந்து விடுது கறி பாருங்க. மர இறைச்சி ஒன்றுமே புரியலே உலகத்தில் என்னமோ நடக்கு. பதி என்ன உலக கறி. இதுதான் மர இறைச்சி, காற்று இறைச்சி என்பது இதுதான். இப்படிதான் சமைக்கணும். மர இறைச்சி இறைச்சி சிறகு போட போகிறேன் பாருங்க. இறைச்சி சிறகு தூவுறேன். ஹாய் ஓகே பாருங்க மர இறைச்சியை பாருங்க, பாருங்க மர இறைச்சி. மக்கள் கடையில் போய் வாங்கி போட்டு சொல்லுங்க மர இறைச்சி என்ன மாதிரி இருக்குன்னு. சமையல்லாம் முக்கியம். மர இறைச்சிக்கு தண்ணியை ஊற்றி போட்டு அவிக்கிறே இல்லை. இதுக்கு மட்டும் இப்படி பிரட்டி காய்ச்சி சாப்பிடணும். இந்த தண்ணியை ஊற்றி போட்டு அவிச்சு போட்டு இறைச்சின்னு சாப்பிட்றே இல்லை. விலங்கு பாருங்க இறைச்சி இப்போவே நிறத்திலே இந்த மாதிரி இருக்காது. பார் அந்த மாதிரி இருக்கு. தின்னு சாப்பிடலாம், எல்லாம் செய்யலாம். Okay finish. Okay.
மக்கள் கடை தாயக மீன்களை மற்றும் இறைச்சி வகைகளை மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் மக்கள் கடை. மக்கள் கடையின் விசேட அறிவித்தல்கள். எமது வாடிக்கையாளரின் தொலைபேசி இலக்கங்கள் மாத இறுதி நாளில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒரு வாடிக்கையாளருக்கு குறைந்த விலையில் மீன்கள் வழங்கப்படும். அதே நேரத்தில் இலண்டனில் உள்ள உணவகங்களுக்கு தேவையான மீன்கள் இறைச்சி வகைகளை விசேட கழிவு விலையில் வழங்குவோம் என்பதனை அறியத் தருகின்றோம். நன்றி.